வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம் இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம குறிஞ்சி பாட்டிலிருந்து அடுத்த மலரான வள்ளி அப்படிங்கிற மலரை பற்றி பார்க்க போகிறோம். வாழைக்கு அப்புறம் கபிலர் வள்ளி அப்படிங்கிற மலரை ஐம்பத்தி ஓராவது மலராக குறிப்பிடுகின்றார். இந்த வள்ளி அப்படிங்கும்போது இந்த வள்ளி மலரை விட வள்ளிக்கொடி, வள்ளி கிழங்கு அப்படின்னு சொன்னால் அனைவரும் எளிதாக புரிந்து கொள்வார்கள். ஏன்னா வள்ளிக்கொடியும் வள்ளி கிழங்கும் அனைவருக்கும் பரிச்சயமான ஒன்றுதான். மேலும் வள்ளி அப்படிங்கும்போது அது பெண்களுக்கு உமைப்படுத்தப்பட்ட ஒரு கொடி. குறிப்பாக பெண்களின் எடைக்கு உமையாக கூறப்பட்டது இந்த வள்ளிக்கொடி. கொடி இடையாள் அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுல கொடி அப்படிங்கும்போது இது என்ன கொடினா அந்த வள்ளிக்கொடி தான். இது சங்க காலம் தொட்டே இருந்து வந்திருக்கின்றது. அகநானூறுல வள்ளி நின்னுடை அப்படின்னும் வள்ளி மருங்குல் அப்படின்னு புறநானூற்றிலும் இந்த கருத்து நமக்கு கிடைக்கப்படுகின்றது. மேலும் இந்த வள்ளி கொடி அப்படிங்கும்போது அது நீர் இல்லாமல் வாடக்கூடிய ஒரு கொடியாக நாம் அறியப்படுகின்றது. இதை வைத்துக் கொண்டு வள்ளுவர் ஒரு அழகான கருத்தை நமக்கு குறிப்பிடுகின்றார். அந்த திருக்குறளை இப்ப நம்ம பார்க்கலாம். ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தன்று அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதாவது ஊடியவரை அப்படிங்கும்போது அந்த பிணங்கு இல்லது ஒரு சண்டை, ஒரு ஊடல் கொண்டவரை அந்த ஊடலை உணர்த்தி அன்பு கொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிறது அந்த வாடிப்போன வள்ளிக்கொடியை வேரோடு அறுப்பதை போல சமமாகும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதாவது இந்த வள்ளிக்கொடி வாடி இருந்தாலும் பரவாயில்ல, அது அப்படியே வேரோட இருந்ததுன்னா பின்னாடி ஒரு மழை பெஞ்சதோ இல்ல ஒரு தண்ணி அதுக்கு கிடைச்சதுனாலோ அது திருப்பியும் துளிர்த்து விடும். அப்படி நமது உறவுகளும் அப்படிதான். ஒரு சண்டை அப்படின்னு வந்ததுன்னா அதை நம்ம சமாதானப்படுத்தி அந்த ஊடலை உணர்த்தி அன்பு கொண்டோமான என்றால் அது நிலைத்து நிற்கும். அப்படி இல்லாம அந்த வள்ளிக்கொடியை அப்படி வேரோட எடுத்துட்டோம்னா அது துளிர்ப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமே இல்லாமல் சென்றுவிடும். அதனால அந்த உறவு அப்படிங்கிறது நீடிக்க வேண்டும் அப்படின்னா அந்த ஊடலை உணர்த்தி அந்த அன்பு செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது ஒரு அழகான கருத்து இங்கே கூறப்படுகின்றது. இது காமத்துப்பாடல ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் கூறப்பட்டாலும் இந்த கருத்து அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்தாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு நண்பருக்குள்ளேயும் இது பொருந்தக்கூடியதாக தான் இருக்கு. பொதுவான உறவுகளுக்கெல்லாமே இந்த குறள் பொருந்தக்கூடியதாக அமைகின்றது. அப்படி இந்த வள்ளியை வைத்துக் கொண்டு வள்ளுவர் நமக்கு ஒரு அழகான கருத்தை குறிப்பிடுகின்றார். மேலும் ஐந்திணை ஐம்பதுல இதே மாதிரி ஒரு செய்தி நமக்கு கிடைக்கப்படுகின்றது. தலைவி கூற்றாக இந்த பாடல் வருகின்றது. பிரிந்தவர் மேனி போல் புல்லென்ற வள்ளி பொருந்தினர் மேனி போல் பொற்ப திருந்திலாய் வானம் பொழியவும் வாரார்கொள் இன்னாத காணம் கடந்து சென்றார் அப்படின்னு இங்க தலைவி கூற்றாக இங்கே கூறப்படுகின்றது. தலைவி தன்னை ஒரு வள்ளிக்கொடிக்கு ஒப்புமையாக கூறிக்கொள்கின்றார். எப்படி தண்ணி இல்லாம மழை இல்லாம அந்த வள்ளிக்கொடி வாடி கிடக்குமோ அப்படி எனது மேனியும் வாடி இருக்கின்றது. எப்படி அந்த மழை ஒன்று வந்ததுன்னா அந்த வள்ளிக்கொடி மேலும் துளிர்த்து விடுமோ அப்படி அந்த கார்காலம் வந்தால் நான் திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லி சென்ற அந்த தலைவன் இன்னும் வரவில்லை. அவன் வந்தால் எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். எப்படி வள்ளிக்கொடி துளிர்க்குமோ அப்படி என் மேனியும் துளிர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்து இங்கே கூறப்படுகின்றது. இங்கேயும் அந்த வள்ளி அப்படிங்கிற கொடி அந்த த நீர் இல்லாமல் வாடி நீர் பெற்றவுடன் துளிர்ப்பதை நாம அறிய முடிகின்றது. அடுத்து கபிலரின் ஒரு அழகான பாடல். கபிலர் புறநானூறு நூற்றி ஒன்பதாவது பாடல்ல ஒரு அழகான கருத்தை குறிப்பிடுகின்றார். அதாவது பாரியின் நாட்டின் மீது படையெடுக்க வேண்டும் அப்படின்னு மூவேந்தர்களும் எண்ணமிட்டிருக்கிறார்கள். அந்த மூவேந்தர்களை சந்தித்து அறிவுரை கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அப்படி அந்த பாடலில் வர அந்த பாரியின் பரம்பு நாடு எப்படிப்பட்ட வளமைக்குது அப்படின்னு குறிப்பிட இடத்துல ஒரு அழகான நாலு செல்வங்களை அவர் குறிப்பிடுகின்றார். அந்த பாடல் வரிகளை இப்ப நம்ம பார்க்கலாம். உழவர் உலாதன நான்கு பயன் உடைத்தே, ஒன்றே இரு இலை வெதிரின் நெல் விளையுமே, இரண்டே தீம்சுளை பலவின் பழம் ஊழ்க்குமே, மூன்றே கொழுங்கொடி வள்ளி கிழங்கு வீழ்க்குமே, நான்கே அணிநிறை ஓரி பாய்த்தலின் மீது அழிந்து இனி நெடும் குன்றம் தேன் சொரியுமே அப்படின்னு இந்த உழவர்கள் உழாமலேயே ஒரு நான்கு செல்வங்கள் அந்த மலையில இருக்கு. என்னென்னு பார்த்தோம்னா அந்த மூங்கில் நெல்லை விளைவிக்கும், அப்புறம் இனிய பலாசுளைகள் நிறைய மிகுந்திருக்கும், அப்புறம் இந்த வள்ளிக்கிழங்கு இங்க மிகுதியாக இருக்கும், மேலும் அந்த மலையில தேனும் மிகுதியாக இருக்கும். இப்படி இந்த உழவர்கள் உழாமலேயே ஒரு நான்கு செல்வங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு ஒரு பட்டியலிட்டு அவர் குறிப்பிடுகின்றார். இப்படிப்பட்ட வளமிக்க அந்த ஊரு அந்த பாரியும் போர்த்திறம் கொண்டவன் தான். அதனால நீங்க போர் புரிந்து வெல்ல வேண்டும் அப்படின்னா அது முடியாத காரியம். ஆனா உங்களுக்கு ஒரு உபாயம் சொல்லித்தரேன். அந்த நாடை எப்படி பெறுவது அப்படின்னா, நீங்கள் பாணர்களை போல வேடமிட்டு சென்றீர்கள் அப்படின்னா, அந்த யாழை மீட்டுக் கொண்டு சென்றீர்கள் அப்படின்னா அந்த பாணர்களுக்கு பரிசாக தன் நாட்டையே கொடுக்கக்கூடியவன் இந்த பாரி அப்படின்னு அங்க கபிலர் குறிப்பிடுகின்றார். அப்படி இந்த குறிப்பிடும் இடத்துல இந்த வள்ளி கிழங்கு அப்படிங்கும்போது உழாமலேயே நமக்கு விளையக்கூடியதாக நம்ம அறிய முடிகின்றது. வள்ளி அப்படிங்கும்போது வள்ளை பாட்டு அப்படி வள்ளை கூத்து அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். அதாவது அந்த பெண்கள் அந்த உலக்கையை கொண்டு நெல்லை குத்தும் போது அந்த களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக எதையா ஒரு செய்தியை பாடிக்கொண்டே அவர்கள் குத்துவார்கள். அப்படி அவர்கள் பாடிக்கொண்டே குத்துவதற்கு வள்ளை கூத்து அல்லது வள்ளை பாட்டு அப்படின்னு பெயர். அதை பத்தி குறிப்புகள் அகநானூறு பிற பாடல்கள்ல இருக்கு. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். வெள்ளி விடு தொடி மென் கருப்பு உலக்கை வள்ளி நுண்ணிடை வயின் வயின் நுடங்க மீன் சினை அன்ன வெண்மணல் குவையி காஞ்சி நீழல் தமர் வளம் பாடி ஊர் குருமகளிர் குருவழி விரைந்த வராள் அருந்திய சிறு சிரல் மருதின் கால் சினை உறங்கும் தன் துறை ஊர அப்படின்னு இங்க அழகாக பாடப்படுகின்றது. அதாவது அந்த ஊர் சிறுமிகள் எல்லாம் அந்த காஞ்சி மர நிழல்ல அந்த வெண்மணலையே குவித்து நெல்லாக நினைத்து கொண்டு கரும்பு அப்படிங்கிற உலக்கையை கொண்டு பாட்டு பாடி அந்த வல்லை பாட்டை பாடிக்கொண்டு குத்துகிறார்கள். அதை கேட்டுக்கொண்டு சிரல் பறவைகள் உறங்கக்கூடிய ஊரணே அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த வல்லை பாட்டு அப்படிங்கும்போது பக்தி இலக்கியத்திலும் திருவாசகத்துல இந்த பொற்சுண்ணம் அப்படிங்கிற தலைப்புல மாணிக்கவாசகர் குறிப்பிடுகின்றார். சிவபெருமானின் புகழை பாடிக்கொண்டு நாம் பொற்சுண்ணம் உலக்கை குத்துவோம் அப்படின்னு பெண்களை அழைப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. மேலும் கலித்தொகையிலிருந்து அழகான பாடல், பாடகம் வாவா தோழி வயக்களிற்று கோடு உலக்கையாக நல் சேம்பின் இலை உலகா ஆடுகளை நெல்லை அரை உரலுள் பெய்து இருவாம் பாடகம் வாவா தோழி நல் தோழி அப்படின்னு அழகாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த யானை தந்தம் நம் உலக்கையாக ஆகட்டும், சேம்பு இலை முரமாக ஆகட்டும், பாறை அப்படிங்கிற உரல்ல போட்டு இந்த மூங்கில் நெல்லை குத்துவோம், அப்படி பாட்டு பாடிக்கொண்டே குத்துவோம், நீ அதற்காக வர வேண்டும் அப்படின்னு அந்த தோழி அழைப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இப்படி மிகுந்த வளமிக்க நாடாக நமது தமிழ்நாடு இருந்ததை நாம் அறிய முடிகின்றது இந்த பாடல் வழியாக. இங்கேயும் அந்த பாடலை பார்த்தோம்னா வள்ளி நுண்ணிடை அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இந்த வள்ளி அப்படிங்கும்போது இந்த மலரை சூடிக்கொள்ளக்கூடிய மலராக இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. கருளுடை வள்ளி இடை தொடுப்பு இழைத்த உருள் இனர் கடம்பின் ஒன்றுபட கமழ்தார் அப்படின்னு பரிபாடல் குறிப்பிடுகின்றது. அப்புறம் ஆறு முகத்து ஆறு இரு தோளால் வென்றி நறுமலர் வள்ளிப்பூ நயந்தோய் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இங்க உரையடைந்தவர்கள் இங்க வள்ளிப்பூ அப்படிங்கும்போது வள்ளிப்பூ அல்ல, வள்ளி பிராட்டியாரை குறிப்பிட்டதாக குறிப்பிடுகிறார்கள். இப்படி இந்த வள்ளி அப்படிங்கும்போது கடம்போட சேர்ந்து இடையிடையே சேர்த்து கட்டி அதை அணிந்து கொண்டதாக இந்த murugan ஐ பற்றி இங்கே குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இந்த வள்ளி மிகுதியாக வளர்ந்த இடத்தை வள்ளியங்காடு, வள்ளியங்கானம் அப்படின்னு குறிப்பிட்டதை நாம் அறிய முடிகின்றது. எதிர்செல் வெண்மலை பொழியும் திங்களின் முதிர்வாய் வள்ளியங்காடு அப்படின்னு முல்லைப்பாட்டு குறிப்பிடுகின்றது. வாசிலை வாடா வள்ளியங்காடு இறந்தோரே அப்படின்னு குறுந்தொகை நமக்கு குறிப்பிடுகின்றது. மலர்ந்த வள்ளியங்கானம் கிழவோனே அப்படின்னு ஐங்குறுநூறும் குறிப்பிடுகின்றது. இந்த வள்ளியை பற்றி நிறைய நமக்கு சங்க இலக்கியம் மூலம் அறிய முடிகின்றது. இந்த வள்ளிப்பூ அப்படிங்கும்போது இளமஞ்சள் நிறத்துல இந்த இளவேநீர் காலத்துல பூக்கக்கூடியதாக நம்ம அறிய முடிகின்றது. இப்ப நம்ம படத்துல பார்க்கிறோம் இல்லையா, இதுதான் வள்ளி கொடி, வள்ளிப்பூ, வள்ளி கிழங்கு அப்படின்னு நம்ம அறிய முடிகின்றது. இது வள்ளி அப்படின்னு நம்ம இலக்கியத்துல குறிப்பிட்டது. அதை தவிர நமக்கு தெரிந்த வள்ளி கிழங்கு நிறையவே இருக்கின்றது. மேலும் ஒன்று ரெண்டு நம்ம இப்ப படத்துல பார்த்துடலாம். சிலது நமது பாரம்பரியம், சிலது பின்னாடி வந்து பிற நாட்டிலிருந்து வந்தது. ஏன்னா இப்ப சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்லாம் பார்த்தோம்னா அது பிற நாட்டிலிருந்து பின்னாடி வந்ததுதான், அது பாரம்பரிய உணவில்லை. அப்படி நமக்கு நிறைய வள்ளி கிழங்கு நமக்கு தெரிய வருகின்றது. அதுல ஒன்று ரெண்டு இப்ப நம்ம படத்துல பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கறது மாவள்ளி கிழங்கு. மாவள்ளி கிழங்கு அப்படிங்கிறத விட maakali கிழங்கு, மாகாணி கிழங்கு அப்படின்னு நம்ம சொன்னா இன்னைக்கு ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துறோம் இல்லையா, அதுதான் மாவள்ளி கிழங்கு. இப்ப நம்ம படத்துல பார்க்கிறோம் இல்லையா, இதுதான் மாவள்ளி கிழங்கோட செடி. அந்த மாவள்ளி கிழங்கு, இந்த மாவள்ளி கிழங்கு தான் மாவள்ளி கிழங்குன்னு மாறி maakali கிழங்கு அப்படின்னு சொல்லி மாகாணி அப்படின்லாம் நம்ம குறிப்பிடுகின்றோம் இருக்கு. இந்த மாவள்ளி அப்படிங்கிறது அது நன்னாரியின் வகையை சேர்ந்தது அப்படின்னு அறிய முடிகின்றது. அதனால நாட்டில் விளைந்தால் நன்னாரி, மலையில் விளைந்தால் maakali அப்படின்னு ஒரு சொற்தொடரே இருக்கின்றது. அதனால இந்த நன்னாரியின் வகை தான் இந்த மாவள்ளி கிழங்கு, இதுல maakali கிழங்கு. இப்ப நம்ம படத்துல பார்க்கறது செவ்வள்ளி கிழங்கு அல்லது ராசவள்ளி கிழங்கு அப்படின்னு குறிப்பிடுவார்கள். இப்ப நம்ம படத்துல பார்க்கறது மரவள்ளி கிழங்கு. எல்லாத்துக்குமே தெரியும், இன்னைக்கு நிறைய சிப்ஸ் அதுக்கெல்லாமே பயன்படுத்துகிறார்கள். இது வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு வள வளரக்கூடியது அப்படிங்கிறதுனால இதற்கு ஆள்வள்ளி கிழங்கு அப்படின்னும் இந்த மரவள்ளி கிழங்குக்கு பெயர் இருக்கின்றது. இப்ப நம்ம படத்துல பார்க்கறது சக்கரவள்ளி கிழங்கு, எல்லாருக்குமே தெரியும். இதோட பூ இந்த மாதிரி இருக்கும். அடுத்து இப்ப நம்ம படத்துல பார்க்கறது வெற்றிலை வள்ளி கிழங்கு அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். ஏன்னா அந்த இலையை பார்த்தா வெற்றிலை போல இருக்கிறதுனால அதற்கு வெற்றிலை வள்ளி கிழங்கு அப்படின்னு பெயர். இதை தவிரையும் ஆனை வள்ளி, நீர்வள்ளி அப்படின்னு நிறைய கிழங்குகள் இருக்கின்றது. இப்படி நமக்கு வள்ளிக்கிழங்கு அப்படிங்கும்போது நிறையவே வகைகள் கிடைக்கப்பெறுகின்றது. இப்போ வள்ளிக்கிழங்கை பற்றி இலக்கியத்தில் பார்த்துட்டோம். கொஞ்சம் பக்தி இலக்கியத்தில் பார்த்து அப்புறம் நம்ம இந்த பதிவை முடிப்போம். பக்தி இலக்கியத்தில் வள்ளி அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி தொல்காப்பியத்திலிருந்தே ஆரம்பிப்போம். கொடிநிலை கந்தளி வள்ளி என்ற வடுநீங்க சிறப்பின் முதலென மூன்றும் கடவுள் வாழ்த்தோடு கண்ணி வருமே அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அதாவது கொடிநிலை அப்படிங்கும்போது கடவுளரின் புகழை பாடுவது கொடிநிலை அப்படின்னு அறியப்படுகின்றது. அப்புறம் கந்தளி அப்படிங்கும்போது கடவுளர் அந்த தீயவர்களை, அந்த தகாதவர்களை அழிக்கும் தண்டிக்கும் தன்மையை கந்தளி அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. அடுத்தது வள்ளி அப்படிங்கும்போது கடவுளின் வரம் தரும் வள்ளன்மையை பற்றி பாடுவது வள்ளி அப்படின்னு அறியப்படுகின்றது. இந்த மூன்றுமே கடவுள் வாழ்த்துக்கு பொருந்தி வரும் அப்படின்னு இங்க கூறப்படுகின்றது. அதாவது கடவுள் வாழ்த்துனா இதுல ஏதோ ஒன்றை பத்தி குறிப்பிட்டு பாடுவதாக இருக்கலாம், அமையலாம் அப்படின்னு இங்க கூறப்படுகின்றது. அப்படி பார்க்கும்போது வள்ளி அப்படிங்கும்போது கடவுள் வாழ்த்தும் அந்த வள்ளிக்கும் இருக்கும் தொடர்பு நமக்கு அறிய முடிகின்றது. இப்போ வள்ளி அப்படிங்கும்போது தமிழர் கடவுளான முருகர் காதல் மணம் புரிந்து கொண்ட அந்த வள்ளி பிராட்டி. அந்த வள்ளி பூ அப்படிங்கும்போது அந்த வள்ளி பிராட்டியை குறிப்பிடாம நம்ம முடிக்க முடியாது. ஏன்னா இந்த வள்ளி பிராட்டியாருக்கு பேர் கொடுத்ததே இந்த வள்ளி அப்படிங்கிற இந்த மலர் தான். ஏன்னா அந்த வள்ளி கிழங்கு அகன்ற அந்த குழியில தான் அந்த மான் வந்து இந்த குழந்தையை போட்டுவிட்டு செல்கின்றது. அதை எடுத்து வளர்க்கக்கூடிய நம்பிராஜர் அதற்கு வள்ளி அப்படின்னே பெயரிடுகின்றார். ஏன்னா அந்த வள்ளி கிழங்கு அகன்ற குழியில கிடைத்ததனால அந்த பெண்ணுக்கு வள்ளி அப்படின்னே அவர் பெயரிடுகின்றார். அதனால இந்த வள்ளி பிராட்டியாருக்கு பெயர் கொடுத்தது இந்த வள்ளி மலர் அல்லது வள்ளி கிழங்கு அப்படின்னு நம்ம அறிய முடிகின்றது. இந்த முருகர் அந்த வள்ளியை அந்த காதல் மணம் புரிந்து கொண்ட கருத்தை அருணகிரிநாதர் திருப்புகழ் அழகாக குறிப்பிடுகின்றார். அந்த வரிகளை இப்ப பார்க்கலாம். காண சிறுமானை நினைத்து ஏன புனர் மீது நடந்து காதல் கிளியோடு மொழிந்து சிலை வேடர் காண கனியாக மலர்ந்து ஞானக்குரமானை மலர்ந்து காளிப்பதிமேவி உகந்த பெருமாளே அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடுகின்றார். அதாவது காண சிறுமானை நினைத்து அப்படிங்கும்போது காட்டில் இருக்கும் சிறுமியான மான் போன்ற அந்த வள்ளி நாயகியை நினைத்து ஏன புனல் மீது நடந்து அந்த திணைப்புணத்தில் அப்படி நடந்து காதல் கிளியோடு மொழிந்து, அதை கிளிமொழி கிள்ளை மொழி அப்படின்னா சொல்லுவார்கள் காதலர்கள் பேசுவது. அப்படி அந்த காதல் மொழி கிளிமொழி பேசி கிளை வேடர் காண கனியாக வளர்ந்து வில்லேந்திய வேடர்கள் காணும்படியாக வேங்கை மரமாக வளர்ந்து ஞான குரமானை மணந்து அப்படிங்கு அந்த குரமகளான அந்த வள்ளிபிராட்டியை ஞானத்தாயை மணந்து கொண்டு காளிப்பதி மேவி உகந்த பெருமாளே அப்படின்னு சீர்காழிப்பதியில எழுந்தருளியிருக்கும் பெருமாளே அப்படின்னு இங்க முடிக்கின்றார். இப்படி அந்த வள்ளி காதல் கதையை இங்க ரொம்ப அழகான அந்த சந்தனயத்தோடு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இங்க நமக்கு ஒரு நெருடல் ஏற்படுகின்றது. கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் வந்து ஒரு பெண்ணை அப்படி துரத்தி துரைத்து காதலித்தது அது சரியா, அது ஒரு தவறான எடுத்துக்காட்டாக ஆகிவிடாதா அப்படின்லாம் ஒரு நெருடல் சிலருக்கு இருக்கும். எல்லாருக்கும் சொல்ல முடியாது, சிலருக்கு இந்த மாதிரி ஒரு நெருடல் வருகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இந்த திருப்புகழ் வாயிலாக வள்ளி காதல் கதையின் பின்புலம் அல்லது அது உணர்த்தக்கூடிய கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த வள்ளி பிறந்து வளர்ந்து அந்த காதல் நாடகம் எல்லாம் நடந்த இடம் வள்ளிமலை அப்படின்னு நம்ம அறியப்படுகின்றது. அந்த வள்ளிமலைக்கு பதினோரு திருப்புகழ் நமக்கு கிடைத்திருக்கின்றது. மேலும் வள்ளியூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, அதற்கும் ஒரு திருப்புகழ் நமக்கு கிடைத்திருக்கின்றது. வள்ளியூர் அப்படிங்கும்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு. அந்த வள்ளியை மணந்து கொண்டு முருகப்பெருமான் முதல் முதல் சென்று அமர்ந்த இடம் இந்த வள்ளியூர் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். அதனால அதற்கு வள்ளியூர் அப்படின்னு பேர் வந்ததாகவும் கருதுகிறார்கள். அது சரியா தவறான்னு தெரியல, ஆனா இந்த மாதிரி ஒரு கருத்து நிலவப்படுகின்றது. அங்கேயும் ஒரு திருப்புகழ் நமக்கு கிடைத்திருக்கின்றது. மேலும் இந்த வள்ளிமலை பதினோரு திருப்புகழ்ல ஒரு திருப்புகழ்ல ஒரு அழகான கருத்தை இங்க அருணகிரிநாதர் குறிப்பிடுகின்றார். அந்த திருப்புகழ் வரிகளை இப்ப பார்க்கலாம். சில்லிட்ட காட்டிலுள்ள கிரார்குள் புல்லத்த மார்க்கம் வருவோனே, வள்ளி சன்மார்க்கம் வில்லைக்கு நோக்க வல்லைக்குள்ளேற்றும் இளையோனே, வள்ளி குலாத்து வள்ளிகள் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடுகின்றார். இங்கே குறிப்பிடும் இடத்துல சில்லிட்ட காட்டில் உள்ள கிரார்குள் புல்லத்த மார்க்கம் அப்படிங்கும்போது அந்த வண்டுகள் நிறைந்த காட்டில் வசிக்கும் வேடர்கள், அந்த பறவையை கொள்ளும் அந்த வேடர்கள் வாழும் அந்த காட்டிற்கு அந்த வள்ளி நாயின் பொருட்டு நடந்து வருவோனே அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். அப்புறம் வள்ளி சன்மார்க்கம் வில்லைக்கு நோக்க வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே அப்படின்னு அந்த வள்ளி அனுஷ்டித்த நன்னெறி, அது எந்த நன்னெறி அப்படிங்கிறத அந்த சிவபெருமானுக்கு உபதேசித்ததாக இங்க குறிப்பிடுகின்றார். அந்த ஒரு க்ஷண ஒரு பொழுதுல அந்த சிவபெருமான் செவியில் அந்த வள்ளி அனுஷ்டித்த நன்னெறியை இங்கே சிவபெருமானுக்கு கூறியதாக இங்கே குறிப்பிடுகின்றார். மேலும் கூறும் இடத்துல வள்ளி குலாத்து வள்ளிகள் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே அப்படிங்கும்போது வள்ளி கொடிகள் கூட்டமாக அடர்ந்த வள்ளி மலையில திணைப்படத்துல காவல் புரிந்த வள்ளி அம்மைக்கு வாய்த்த பெருமாளே அப்படின்னு இங்க அழகாக இந்த பாடலை முடித்திருக்கின்றார். இங்க நமக்கு ஒரு அழகான ஒரு சொற்தொடர் கிடைக்கின்றது, வள்ளி சன்மார்க்கம். வள்ளி சன்மார்க்கம் அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது யார் ஒருவர் தன்னை இழந்து, அதாவது யான் எனது என்னும் செருக்கறுப்பார்களோ அவருக்கு அந்த தலைவனே அந்த இறைவனே வந்து குற்றேவல் புரிந்து ஆட்கொள்வான் அப்படின்னு இங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வள்ளி சன்மார்க்கத்தை, அந்த வள்ளி கடைபிடித்த அந்த நன்னெறியை சிவபெருமானுக்கு உபதேசித்ததாக இங்கே அருணகிரிநாதர் குறிப்பிடுகின்றார். அதாவது அந்த வள்ளி murugan ஐ தவிர வேறு யாரையும் நினைக்காமல் அந்த யான் எனது அப்படிங்கிற அந்த ஈகோலாம் இல்லாம அந்த செருக்கை அறுத்துவிட்டு அந்த இறைவனையே தலைவனையே நினைத்து கொண்டிருந்ததனால் அந்த murugan ஐ வந்து குற்றேவல் புரிந்து ஆட்கொண்டதாக தான் இந்த வள்ளி திருமணத்தின் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி அப்படின்னு நம்ம அறியப்படுகின்றது. இப்போ வள்ளுவர் கூறியதை நம்ம இங்க ஒப்பு நோக்கத்தக்கது. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னு அங்க வள்ளுவரும் குறிப்பிடுகின்றார். அதனால யார் ஒருவர் யான் எனது என்னும் செருக்கறுப்பார்களோ அவர்கள் இறைத்தன்மையை அடைவார்கள் அப்படின்னு தான் இங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒன்று இழந்தோம் அப்படின்னா அது ஒரு நலமாகாது. ஆனா அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில குறிப்பிடும் இடத்துல என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா அப்படின்னு, என்னால சொல்ல முடியல என்னை இழந்த நலம், அது நலம் அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். என்னை இழப்பது ஒன்று நலமாக இங்க காட்டப்படுகின்றது. அப்படி அந்த யான் எனது என்னும் செருக்கை அழிக்க நாம் முயல வேண்டும். நமது ஆன்மீக தேடல், இந்த மண்ணின் ஆன்மீக தேடல் எது அப்படின்னு பார்த்தா இதுதான் இருந்தது. அதற்கு மார்க்கங்கள் பல இருந்ததாக நாம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு சைவம், வைஷ்ணவம், இல்லை murugan ஐ வழிபடுதல், இல்லை வேறு எந்த வழிபாடாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தோம்னா முடிவான இலக்கை அடைவதற்கு உரிய மார்க்கங்களை தவிர அது முடிவான இலக்காகாது. சைவமோ வைஷ்ணவோ மார்க்கமே தவிர அது வந்து இலக்கில்லை அப்படின்னு தான் இருந்தது. அது ஒரு காலம் வரைக்கும் கரெக்டாக தான் இருந்தது. ஆனா பின்னால ஒரு அரசியல் காலமாகவோ ஒரு பாலிடிக்ஸ்க்காகவோ இல்லை வேறு பல காரணங்களுக்காகவோ நமது உண்மையான தேடல் சிதைக்கப்பட்டு நமக்குள்ள ஒரு சண்டை மூட்டிவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நமது நெறிமுறைகளை எல்லாம் மாற்றிப்பட்டது அப்படின்னு தான் நம்ம குறிப்பிட வேண்டும். அப்படி நமது தேடல் என்றைக்குமே ஒன்றாக தான் இருந்தது, இன்றைக்கும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். யான் எனது என்னும் செருக்கை அறுப்பதற்கு நாம் முயல வேண்டும். ஏன்னா அருணகிரிநாதர் திருப்பியும் அந்த கந்தர்வன் இதில் குறிப்பிடும் இடத்துல அறிவற்று அறியாமையும் அற்று அப்படின்னு குறிப்பிடுகின்றார். ஏன்னா அறிவு அப்படிங்கிறதும் இந்த ஆன்மீக தேடலுக்கு ஒரு தடைக்கல்லாக இருந்ததாக தான் எல்லாரும் நினைத்தார்கள். அதனால அறிவற்று அறியாமையும் அற்று அப்படிங்கும்போது ஒரு அறிவு அப்படிங்கிற போது அங்கேயும் எனது என்னோடது அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ் எல்லாம் வந்துடும். அதனால யான் எனது என்னும் செருக்கை அறுத்து விடுவது அப்படின்னு சொல்றதுக்கு வேணா சுலபமா இருக்கலாம். ஆனா அது கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒன்று. யான் எனது என்னும் செருக்கை அறுப்பதற்கு சிறிதான் நாம் முயல்வோம் அப்படின்னு கூறிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கின்றேன். மலர்கள் மேலும் மலரும், ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.